அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். சாம்பார் சாப்பாடு, ரசம் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கத்தரிக்காய் மிளகு வறுவல் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதை எப்படி சமைக்கலாங்கிறத முழு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு அடிக்கனமான கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். டேபிள் ஸ்பூன் அளவில் மூணு இருக்கும். எண்ணெய் சுடட்டும். சுட்டோடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சு. கடுகு பொரிஞ்சோன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயமும் ஒரு பூண்டு முழு பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் லேசாக வதக்கணுன்னு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அது கூடவே கத்திரிக்காயையும் சேர்த்துக்கிடுவோம். முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிறோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு வதக்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். தண்ணி இல்லாமல் கத்திரிக்காய் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் வதங்கினவுடனே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம் ஒன்று வெட்டி சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறலாம். இதுக்கு மேலே அடுப்பை நம்ம மீடியமாக வச்சுட்டு ஸ்லோலே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் வதங்கிக்கிட்டு இருக்கையில் இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வேர்க்கடலையை வறுத்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் நெரு நெருன்னு இடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் நம்ம கொஞ்சம் மசாலா சாமான்களை சேர்த்துக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து காரம் வந்து மிளகுத்தூள் மட்டும்தான். அதில் மிளகாத்தூளை நம்ம போட போகிறதில்ல. ஒரு ஸ்பூனு நல்லா நிறைய மிளகுத்தூள் போட்டுக்கிடுவோம். ரெண்டு பரட்டு பரட்டிட்டு வேர்க்கடலை இடித்ததையும் சேர்த்துக்கிறோம். அது கூடவே ரொம்ப நைஸாக இடிக்க வேணாம். இந்த மாதிரி நெரு நெருன்னு இடித்தா போதும். அது கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த கத்திரிக்காய் கூட.
கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஒரு கை சேர்த்து விட்ருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கம கமன்னு வாசனையாக ஒரு மிளகு கத்திரிக்காய் வறுவல் தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.